ஏங்க, ஒரு நிமிஷம் இந்த பதிவை மேல தூக்கி விட்டு.
ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இளம்பிள்ளை ஆஃபர் சாரீஸ் டே 1 இன்னைக்கு, சரிங்களா? நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஆஃபர் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000. ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் இந்த சாரீஸ் தரப்போகிறோம். அங்கே நான் உங்களுக்கு இப்போ ஒவ்வொரு கலர்ஸாக காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
உங்களுக்கு வந்து ஒரு சைடு வந்து பெரிய பார்டரு, இன்னொரு சைடு வந்து சின்ன பார்டர் வந்துடும். காஞ்சிபுரம் செமி சில்க் சாரீஸ். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. இந்த சாரீஸ் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இந்த சாரீஸ் தரப்போகிறோம். இது பல்லு. உங்களுக்கு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். முந்தானியும் ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். சரிங்களா? சாரீ குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். டக்குன்னு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஃபர் ப்ரைஸில் தான் தரப்போகிறோம். நான் ஒவ்வொரு கலர்ஸாக காமிக்கிறேன் பாருங்க. இதோடைய ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு சைடு வந்து பெரிய பார்டராகவும் இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு சின்ன பார்டராகவும் வந்துடும். குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000. ஆனால் நம்ம ஜஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் 850 ப்ளஸ் ஷிப்பிங். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு முந்தானியும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். வாவ், கலர் சூப்பராக இருக்குல்ல? டக்குன்னு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது வந்து இந்த சாரியோட ப்ளவுஸ். நம்மளது வந்து இன்னைக்கு டே 1ங்க. சரிங்களா? இன்னைக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு லைவ் போடுறோம். இத்தனை நாள் வந்து நம்ம லைவ் போடலை. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஹோல்சேல் ஆர்டரு அது இதுன்னு இருந்துச்சு. அதனால நம்ம யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் எதுவுமே சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் வந்து ஆஃபர் ப்ரைஸில் போட்டுகிட்டே இருப்பேன். சரிங்களா? டக்குன்னு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மள்கிட்ட இந்த டைப்பில் வந்து ஒரு 150 சாரீஸ் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் இதில் சாரீஸ் வேணும்னா நீங்கள் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 850 plus shipping. Market price பார்த்தீங்கன்னா 3000. உங்களுக்கு எல்லா சாரீஸ்க்குமே முந்தானி வந்து கான்ட்ராஸ்டாக வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் தான் இருக்கும். நீங்கள் இதுலேயே வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம்.
டக்குன்னு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். முந்தானி சூப்பராக இருக்குல்ல, உங்களுக்கு மாங்காய் டிசைனில் வந்திருக்கு. பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து உங்களுக்கு பெரிய பார்டரு, இன்னொரு சைடு வந்து உங்களுக்கு சின்ன பார்டரு. இதுதான் ப்ளவுஸு. உங்களுக்கு சேரீ ஃபுல்லுமே வந்து புட்டா வந்துடும். சரிங்களா? ஆஃபர் ப்ரைஸு மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு வாவ், கிரே கலர் சூப்பராக இருக்குல்ல. அடுத்தது கிறிஸ்மஸ் இருக்குது, நியூ இயர் இருக்குது, பொங்கல் இருக்குது. நீங்கள் டக்கு டக்குன்னு இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாருமே இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு தர முடியாது. Just 850 plus shipping. Wow, சூப்பராக இருக்குல்ல. இது முந்தானி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். சேரீ ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து அந்த டிசைன் வந்துடும். நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சேரீ ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த 3000 கம்மி நீங்கள் எங்கேயுமே எடுக்க முடியாது. ஆனால் நம்ம மித்ரன் சாய் எக்ஸ்போர்ட்ல ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங். சரிங்களா? இந்த ஆஃபர் வந்து நாளைக்கு நைட் ஒரு 8 o'clock book பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸு. சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கு ஒரு சைடு வந்து பெரிய பார்டரு, ஒரு சைடு சின்ன பார்டரு. உங்களுக்கு மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். ஜஸ்ட் 850 மட்டும்தாங்க. டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர். வாவ், சூப்பராக இருக்குல்ல. உங்களுக்கு வந்து முந்தானியும் கீழே பார்டரும் கான்ட்ராஸ்டாக வந்துடும். ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துருங்க. ஜஸ்ட் 850 மட்டும்தான். உங்களுக்கு ஒரு சைடு பெரிய பார்டரு, இன்னொரு சைடு வந்து சின்ன பார்டர், சரிங்களா? நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு முந்தானி, ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து இந்த குட்டி குட்டி டிசைன் வந்துடும். ஒரு சைடு வந்து பெரிய டிசைன் வந்துடும். சேரீ ஃபுல்லாகவே இந்த டிசைன் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000. சேரீ சூப்பராக இருக்குங்க, நல்லா கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேர் பண்ணிட்டு போகிறப்ப ஃப்ளீட் எடுக்கிறதுக்குமே உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ஆஃப் சேரீ மாதிரியும் இதை ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை கிட்ஸுக்கு ஏதாவது பட்டு பாவாடை வேணும்னாலும் நீங்கள் இதை தாராளமாக இந்த சேரீல ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒன் சைடு வந்து பெரிய பார்டராக இருக்கனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் கலர்ஸ் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். நம்ம வந்து ரெகுலராகவே கலெக்ஷன் போட்டுட்டு தான் இருக்கோம் குரூப்பில். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நான் என்னுடைய குரூப் லிங்க் அனுப்புகிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெலர், ஹோல்சேல், ரீட்டைல் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வந்து அதில் பண்ணிகிட்டே தான் இருக்கும், சரிங்களா? சூப்பராக இருக்குல்ல. முந்தானி பாருங்க, உங்களுக்கு மெரூன் கலர்ல சூப்பராக இருக்கு. உங்களுக்கு முந்தானியும் பிளவுஸும் கான்ட்ராஸ்ட்ல வந்துடும், சரிங்களா? இந்த அளவுக்கு ரேட்டு கம்மியா யாராலும் தர முடியாதுங்க. வெறும் 850 ப்ளஸ் ஷிப்பிங் தான். குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000. நம்ம ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு என்னுடைய நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் என்னுடைய குரூப் லிங்க் தரேன். உங்களுக்கு டெய்லியுமே அதில் கலெக்ஷன் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இன்னைக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறோம். உங்களுக்கு டெய்லியுமே வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு நாளுமே நான் ஆஃபர் ப்ரைஸில் நியூ டிசைனாக எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டே இருக்கேன், சரிங்களா?
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லா கலர் காம்பினேஷனுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். டிசைனும் நியூ டிசைன் தான். ஒரு சைடு உங்களுக்கு பெரிய பார்டரு, இன்னொரு சைடு சின்ன பார்டரு. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும், கிராண்டாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே நம்மளுக்கு முந்தானியும் பிளவுஸும் கான்ட்ராஸ்ட்ல தான் வரும். சரிங்களா? பிளவுஸு சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் வந்துடும். சரிங்களா? டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நம்மக்கிட்ட இதில் வந்து 150 சாரீஸ் இருக்கனால எல்லா சாரீஸுமே வீடியோவில் காமிக்க முடியாது. நான் ஒரு சில சாரீஸ் மட்டும் காமிக்கிறேன். இல்லை இதில் உங்களுக்கு இன்னும் கலர்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கலர்ஸ் அனுப்புகிறேன். இப்போ டக்கு டக்குன்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏதாவது ஓப்பன் பிக் வேணும், வீடியோவில் வந்து கிளியராக தெரியலனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன், வீடியோஸ் அனுப்புகிறேன். நெக்ஸ்ட் நான் ஒவ்வொன்றா போடுறேன் பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற சாரீஸ். இது நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்குங்க, வெளியே எங்கேயுமே கிடைக்காது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும்தான். 850 plus shipping. Christmas, new year, பொங்கலுக்கு எல்லாமே அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் வந்துகிட்டே இருக்கு. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் ஒவ்வொரு கலர்ஸ் தான் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து ஒரு பிங்க் வித் கிரீன் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 தான். மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000. குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
ஏங்க ஒரு நிமிஷம் இதை.
இந்த பிங்க் சாரி பாருங்க, வா சூப்பராக இருக்குல்ல. கீழே பெரிய பார்ட்ரு, மேலே சின்ன பார்ட்ரு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா திருப்பி இந்த கலர் வராது. இந்த டிசைன்ஸு 150 சாரீஸ் மட்டும்தான் இதில் இருக்கு. முந்தானி பாருங்க, ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த டிசைன் வந்துடும். சரிங்களா? வா சூப்பராக இருக்குல்ல.
டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 7092538094. திரும்ப இன்னொரு தடவை நான் சொல்கிறேன் பாருங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு 7092538094. இந்த வாட்ஸ்அப் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், சரிங்களா? இந்த நம்பர் என்கிட்ட மட்டும்தான் இருக்கும். தயவு செஞ்சு எல்லாரும் நார்மல் கால் பண்ணாதீங்க. எதா இருந்தாலும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். டக்குன்னு ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் தான். குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சாஃப்டாக தான் இருக்கும். கீழே பெரிய பார்டரு, மேலே வந்து சின்ன பார்டரு. உங்களுக்கு கிராண்ட் லுக்கு கொடுக்கும் இந்த சாரி. இது பார்த்தீங்கன்னா வைர ஊசி மாடல் வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் வைர ஊசி மாடலு, நடுவில் ஒரு புட்டா, இந்த சைடு சேரீ ஃபுல்லாவுமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் தான். நெக்ஸ்ட் ஒரு எல்லோ கலர். நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து 10 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்லலாம் வீடியோ போடல. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஹோல்சேல் கஸ்டமர் அதிகமாக இருக்காங்க. அதை பார்க்கவே நம்மளுக்கு சரியா போயிடுது. இனிமேல் எல்லாம் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் டே ஒன் ஆஃபர். அதனால நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல ஜஸ்ட் 850 கொடுக்குறோம், சரிங்களா? டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் தான். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட் ஒரு 8 ஓ கிளாக் வரைக்கும் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபரு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 850 மட்டும்தான். எல்லா சாரீஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்குங்க, முந்தானியும் ப்ளவுஸும். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து நியூ டிசைன்ஸ் கொண்டுட்டு வரோம், ஆஃபர் ப்ரைஸில் போட்டுக்கிட்டே இருக்கோம், சரிங்களா? எங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் காமிக்கிற எல்லா கலர் காம்பினேஷனுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு சாரி நல்லா கிளியராக வீடியோவில் தெரியல, எனக்கு நல்லா ஓப்பன் பண்ணி ஃபோட்டோ வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, சரிங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 092538094. ஜஸ்ட் 850 மட்டும்தாங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். நான் உங்களுக்கு லிங்க் தரேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்குவீங்க. அதில் ரெகுலராக கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய புது புது டிசைன்ஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம், சரிங்களா? வீட்டில் இருந்துட்டு ஒர்க் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து நல்ல ஒரு ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நீங்கள் 5 சாரீஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்து ஒரு கிரே கலர். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. Just 850 plus shipping.
நம்ம மித்ரன் சாய் எக்ஸ்போர்ட்ல இன்னைக்கு தாங்க டே 1 ஆஃபர். இன்னைக்கு தான் லைவும் போடுறோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் டெய்லியுமே நான் உங்களுக்கு புதுசு புதுசாக அப்டேட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறேங்க, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 7092538094. இந்த வாட்ஸ்அப் வந்து நான் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேங்க, சரிங்களா? எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஃபர் ப்ரைஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப பிடிக்குங்க. எல்லாமே வந்து நியூ டிசைன் தான். எல்லாமே கான்ட்ராஸ்ட் முந்தானி, ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்கன்னா இந்த சேரீயை வந்து நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா வாவ் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கும் இந்த சேரீ. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000ங்க. ஆனால் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் தான். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட் 8 o'clock book பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர், சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரிங்களா?
நீங்கள் வந்து இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 7092538094. இன்றைக்கி தாங்க ஒன் டே ஆஃபர் போட்டிருக்கோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே, சரிங்களா? டெய்லியுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒவ்வொரு நாளுமே புதுசு புதுசாக உங்களுக்கு கலெக்ஷன் காமிக்கிறேன், ஆஃபர் ப்ரைஸில் காமிக்கிறேன். மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Video நல்லா கிளியராக வந்துச்சா?